மகா கும்ப மேளாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய வித்தியாசமான சாதுக்கள் பற்றி தாங்க நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது ஐஐடி பாபா. இந்தியாவை வியப்பில் ஆழ்த்தி இருக்கக்கூடிய இந்த சாது மும்பை ஐஐடியில் விண்வெளி பொறியியல் படிப்பை முடிச்சிருக்கிறாரு. மன அமைதியை தேடி ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டு சாதுவாக மாறியிருக்காரு. அடுத்தது கீதானந்த பாபா. பன்னெண்டு வருஷமாக தன்னுடைய தலையில் நாற்பத்தஞ்சு கிலோ எடை இருக்கக்கூடிய ரெண்டரை லட்சம் ருத்ராட்சங்களை சுமந்திருக்கக்கூடிய இந்த ருத்ராட்ச பாபா கும்பமேளாவில் அனைவரையும் வியக்க வைத்திருக்கிறாருன்னு சொல்லலாம். அடுத்தது நம்ம பார்க்க இருக்கக்கூடியது குளிக்காத பாபா. இவருடைய பெயர் லில்லிபுட் பாபா. மூணு அடி எட்டு அங்குலம் உயரம் இருக்கக்கூடிய இவர் முப்பத்தி ரெண்டு வருஷமாக குளிக்காம கடும் தவத்தில் இருந்ததுனால இவருக்கு குளிக்காத பாபா என்ற பெயரும் இருக்கு. இவரும் கும்பமேளாவில் பங்கு பெற்று அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறாரு. அடுத்து அனாஜ் வாலே பாபா. சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் அமைதிக்காகவும் தன்னுடைய தலையில நவதானிய செடிகளை வளர்த்து வரக்கூடிய ஒரு அதிசய சாதுவாக இவரும் இருக்காரு. இவருடைய பெயர் தானிய பாபான்னு சொல்லுவாங்களாம். இவரும் கும்பமேளாவில் பங்கு பெற்றிருக்காரு. அடுத்ததா அம்பாசிடர் பாபா. எங்கே போனாலும் இவர் வந்து சிவப்பு நிற அம்பாசிடர் காரில் தான் பயணிப்பாராம். அதனால இவருக்கு அம்பாசிடர் பாபான்னு சொல்லுவாங்களாம். இவரும் கும்பமேளாவில் பங்கு பெற்றிருக்காரு. தன்னுடைய தலையில எப்பவுமே வெள்ளை புறாவுடன் காட்சி அளிக்கக்கூடியவர் தான் இந்த ஸ்ரீ ராஜ்புரி மகாராஜா பாபா. இவர் கும்பமேளாவில் பங்கு பெற்று அனைவருடைய கவனத்தையும் அதிகம் ஈர்த்திருக்கிறாரு. அடுத்தது ராதேபுரி மகராஜ் பாபா. பதினாலு வருஷங்களுக்கு மேலே வலது கையை மேலே தூக்கியபடியே கடும் தவம் செய்யக்கூடிய இவர் மகா கும்பமேளாவில் பலருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறாரு. இவருக்கு வலது கை பாபான்னு இன்னொரு பெயரும் இருக்காம்.